வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்? மார்ச் 14 இல்லை மார்ச் 15 தேர்தல் ஆணையம் பாராளுமன்ற தேர்தலுக்கான தேதியை வந்து அறிவிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. தேதியை அறிவிக்க போறாங்க. இன்னும் தமிழகத்தில் கூட்டணி குறித்து எந்த ஒரு கிளியரான ஒரு பிக்சர் கிடைக்கலையே அப்படின்னு நிறைய பேர் பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த தேமுதிக யார் கூட்டணியில சேர போறாங்க, பாஜகவுடைய கூட்டணியா இல்ல அதிமுக கூட்டணியா அப்படிங்கிற பல கேள்விகள் வந்து இருந்துச்சு. கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அதற்கு விடை கிடைச்சிருக்கு. தேமுதிக அதிமுகவுடைய கூட்டணியில தான் சேர போறாங்க அப்படிங்கிறது உறுதியாயிருக்கு. இப்ப தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ஒரு குழுவை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த குழு அதிமுகவுடைய தலைமை அலுவலகம் ராயப்பேட்டையா ராயபுரமா, ஸோ அங்கே இருக்கு பார்த்தீங்களா, அங்கே வந்து தேமுதிகவுடைய குழு போய் ஆலோசனை வந்து நடத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். சோர்சஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 4 தொகுதிகளில் 2019 தேமுதிக போட்டியிட்டாங்க, என்டிஏ அலையன்ஸில் போட்டியிட்டாங்க. அதே 4 தொகுதிகளை இப்போ அதிமுக தேமுதிகவுக்கு கொடுப்பதற்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். அதிமுக இப்போதைக்கு ராஜ்யசபா சீட்டை கொடுக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறத எங்களால் கிளியராக வந்து சொல்ல முடியாது, தேர்தல் முடிந்த பிறகு அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சொல்லியிருக்காங்க. தேர்தல் முடிந்த பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றதே கிட்டத்தட்ட நடக்காது அப்படிங்கிறதான் அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. ஆக மொத்தம் தேமுதிக அதிமுக கூட்டணிக்குள்ள வருது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, பாஜகவுடைய கூட்டணியில சமத்துவ மக்கள் கட்சி, சரத்குமாருடைய கட்சி இருக்கு பார்த்தீங்களா, அது பாஜகவுடைய கூட்டணியில வந்து சேர்ந்திருக்காங்க. இப்போதைக்கு கூட்டணி வந்து கன்ஃபார்மு. எத்தனை தொகுதி, எந்த பாராளுமன்ற தொகுதி, இதெல்லாம் பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சரத்குமார் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. அதிமுக என்ன கிண்டல் பண்றாங்கன்னா, சமத்துவ மக்கள் கட்சிக்கெல்லாம் என்ன ஓட் பேங்க் இருக்கு, ஸோ அவருக்கெல்லாம் என்ன பெரிய செல்வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கூட்டணியில சேர்க்குறீங்களே அப்படின்னு அதிமுக கிண்டல் பண்றாங்க. பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா, அவருக்கு எந்த செல்வாக்கும் இல்லாமையா 2011 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில 2 சட்டமன்ற தொகுதிகளை அவங்களுக்கு ஒதுக்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக செக்கை வந்து வைக்கிறாங்க. ஸோ இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. இது ரெண்டு. மூணாவது பார்த்தீங்கன்னா, புதிய தமிழகத்துடைய நிலைப்பாடு தான் ரொம்ப ஷாக்காக இருக்கு. கிருஷ்ணசாமி இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய புதிய தமிழகம் கட்சி அதிமுக சேர போறாங்க, கூட்டணியில் சேர போறாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. திடீர்னு எதுக்காக இந்த ட்விஸ்ட்? ஏன்னா தமிழக பாஜகவுடைய en mann en makkal பாத யாத்திரை இருக்கு பார்த்தீங்களா, பாத யாத்திரையில annamalai அவர்கள் கூட கிருஷ்ணசாமி அவர்களும் நடந்தாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம கடந்த ஒரு வருடம் பாஜகவுக்கு மிகப்பெரிய அளவுல சப்போர்ட் வந்து பண்ணாரு, திராவிட கட்சிகளை மிக கடுமையாக எதிர்த்து வந்தாரு கிருஷ்ணசாமி அவர்கள். அப்படிப்பட்ட கிருஷ்ணசாமி அவர்கள் பாத யாத்திரையிலலாம் கலந்துட்டு எதுக்காக இப்ப பேக் அடிச்சிருக்காரு, எதுக்காக இப்ப அதிமுக கூட்டணியில கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகளை சமூக வலைதளத்துல நம்ம பார்க்குறோம். இத்தனைக்கும் பாஜக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணசாமி அவர்களுடைய புதிய தமிழகம் கட்சி இருக்கு பார்த்தீங்களா, நீண்ட நாட்களாக ஒரு கோரிக்கையை வந்து முன் வச்சிருந்தாங்க. என்னன்னா, ஷெட்யூல்டு கேஸ்ட் பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு 7 பிரிவு 7 சமூகத்தை ஒன்றாக சேர்த்து தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு அழைக்கணும், அதுக்கு ஒரு சிறப்பு சட்டத்தை வந்து கொண்டு வரணும், சட்ட திருத்தத்தை கொண்டு வரணும் அப்படின்னு டிமாண்டை வந்து முன் வச்சிருந்தாரு. அந்த டிமாண்டை மத்திய அரசாங்கம் உடனடியாக வந்து கேட்டாங்க. மத்திய அரசாங்கம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, 2021 ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்து அதை சக்சஸ் பண்ணி பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய 7 பிரிவு சமூகத்தை 7 சமூகத்தை ஒன்றாக சேர்த்து தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கணும் அப்படிங்கிற ஒரு சட்ட திருத்தத்தை வந்து கொண்டு வந்தாங்க மத்திய அரசாங்கம். மத்திய அரசாங்கத்துடைய இந்த ஆக்ஷனுக்கு கிருஷ்ணசாமி அவர்கள் மிகப்பெரிய அளவில் நன்றியெல்லாம் வந்து தெரிவித்தார். அந்த அளவுக்கு பாஜகவோடு இணக்கமாக இருந்த புதிய தமிழகம் ஏன் இப்போ அதிமுக பக்கம் போறாங்க அப்படின்னா வேற எதுவும் கிடையாது, தென்காசி பாராளுமன்ற தொகுதி தான். தென்காசி பாராளுமன்ற தொகுதியில பாஜகவுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு. பாஜக தென்காசி பாராளுமன்ற தொகுதியில நம்ம bjpயை சேர்ந்த ஒரு கேண்டிடேட் போட்டிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு பாஜக வந்து நினைக்கிறாங்க. ஆனால் கிருஷ்ணசாமி அவர்கள் அந்த பாராளுமன்ற தொகுதியை எங்களுக்கு வந்து ஒதுக்கணும், கிருஷ்ணசாமி அவர்களோ இல்லை அவருடைய பையனோ அந்த தொகுதியில போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ பாஜக கூட்டணி பக்கம் போனோம் அப்படின்னா தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் நம்ம போட்டியிட முடியாது. அதிமுக கூட்டணி பக்கம் போனால் அவங்க தென்காசி பாராளுமன்ற தொகுதியை நமக்கு ஒதுக்குவதற்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற காரணத்தின் அடிப்படையில் தான் இப்போ புதிய தமிழகம் அதிமுக பக்கம் போயிருக்காங்க அப்படிங்கிற தகவலை நம்ம கேள்விப்படுறோம். தென்காசி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாஜக சார்பாக ஆனந்தன் ஐயாசாமி அப்படிங்கிற நபர் போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. யார் இந்த ஆனந்தன் ஐயாசாமி அவர்கள்னா, யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவில் கிட்டத்தட்ட பல வருடங்கள் அவர் வந்து வேலை பார்த்தாரு. இன்டெல் கம்பெனி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே என்ஜினியராக வந்து வேலை பார்த்தாரு. பிறகு வந்து நம்ம இந்தியா வந்து திரும்பினார். தென்காசி மாவட்டத்தில் ஒரு ஃபவுண்டேஷன்லாம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தமிழக பாஜகவுடைய ஸ்டார்ட் அப் செல் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய மாநில தலைவராக இருக்கார் ஆனந்தன் ஐயாசாமி அவர்கள். ஸோ ரொம்ப நல்ல கிளாரிட்டியான மனிதர், நல்ல இப்போ மாடர்ன் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு திங்க் பண்ணக்கூடிய ஒரு நபராக வந்து இருக்காரு. ஸோ அதனால் ஆனந்தன் ஐயாசாமி அவர்களை தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட வைப்பதற்கு தமிழக பாஜக கிட்டத்தட்ட முடிவில் இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பாஜக மேலிடம் அதிரடி அப்படிங்கிறது அடுத்த டாபிக். இப்போ ஒடிஷா இருக்கு பார்த்தீங்களா, ஒடிஷால நான் நேற்றே சொல்லியிருந்தேன், பிஜு ஜனதா தளம் அங்கே ஆளுங்கட்சியாக இருக்காங்க. பிரதான எதிர்கட்சியாக யார் இருக்கிறது? பாஜக வந்து இருக்காங்க. ஓகே, கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக 23 சட்டமன்ற உறுப்பினர்களை வந்து ஜெயிக்கிறாங்க. ஓட் ஷேர் அதிகமாக அவங்களுக்கு கிடைச்சிச்சு. அப்போ பிரதான எதிர்கட்சி அங்கே பாஜக தான். இப்போ என்ன லேட்டஸ்ட் தகவல் அப்படின்னா, bjpயும் பிஜு ஜனதா தளமும் கூட்டணி அமைப்பதற்கு பேச்சுவார்த்தை நடந்துக்கு இருக்கு. ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம், bjp Biju Janata தளம் கூட்டணி கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை நம்ம வந்து பார்க்குறோம். நேற்று நவீன் பட்நாயக் அவர்களுடைய வீட்டில் பாஜகவுடைய முக்கியமான தலைவர்கள்லாம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க, ஆலோசனை நடந்திருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. bjp பிஜு ஜனதா தளம் கூட்டணி அமைஞ்சாங்க அப்படின்னா, கூட்டணி கன்ஃபார்ம் ஆனிச்சு அப்படின்னா ஒடிஷாவில் இருக்கக்கூடிய எல்லா பாராளுமன்ற தொகுதிகளும் என்டிஏ தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
15 வருஷத்துக்கு முன்னாடி என்டிஏல பிஜு ஜனதா தளம் இருந்துச்சு. அப்போ 2009 பாராளுமன்ற தேர்தலில் தொகுதி உடன்பாடு, தொகுதி இழுபறி இருக்குது பார்த்தீங்களா, தொகுதி எண்ணிக்கையில் அதில் ஒரு பிரச்சனை வந்து என்டிஏல இருந்து வெளியேறினாங்க பிஜு ஜனதா தளம். ஸோ லாஸ்ட் 15 வருஷம் பார்த்தீங்கன்னா என்டிஏ பக்கம் பிஜு ஜனதா தளம் போல, இப்போ என்டிஏ பக்கம் பிஜு ஜனதா தளம் போக போகிறாங்க அப்படிங்கிற அப்டேட்டை வந்து பார்க்குறோம். ஸோ ரெண்டு பேருக்கும் நல்லா வந்து ஒத்துப்போகும். ஏன்னா நவீன் பட்நாயக் அவர்களும் மிக முக்கியமான ஒரு தேசியவாதி, பாஜகவும் தேசியம் பேசக்கூடிய ஒரு கட்சி. அதனால ரெண்டு பேருக்கும் நல்லா கோஆபரேட் ஆகும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறாங்க. மொத்தம் ஒடிஷால 21 பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கு. அதில் 13 பாராளுமன்ற தொகுதிகளில் பிஜு ஜனதா தளமும் 8 பாராளுமன்ற தொகுதிகளில் bjpயும் போட்டியிடுவதற்காக இப்போ வந்து கிட்டத்தட்ட பேச்சு வந்து நடந்துக்கு இருக்கு அப்படிங்கிற அப்டேட் பார்க்குறோம். ஆனால் பாஜக தரப்புல இருந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா 9 பாராளுமன்ற தொகுதிகளில் நாங்கள் போட்டியிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா 2019 பாராளுமன்ற தேர்தலில் 8 தொகுதிகளில் bjp வந்து ஜெயிக்கிறாங்க. அப்போ 2024 அதை விட கூடுதலாக நாங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். அப்போ 9 பாராளுமன்ற தொகுதி bjpக்கும் நீங்கள் வந்து ஒரு 12 பாராளுமன்ற தொகுதியில் நீங்களும் போட்டியிடுங்க அப்படிங்கிற டாக்ஸ் வந்து போய்க்கு இருக்கு. கூடிய விரைவாக அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளிவருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இது இண்டி கூட்டணிக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு கோல் வச்சிருக்காங்க. என்ன கோலு? bjp 370 பாராளுமன்ற தொகுதிகளை bjp மட்டும் ஜெயிக்கணும், என்டிஏவோட சேர்த்து 400க்கு மேலே நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. போகிற போக்க பார்த்தா 400க்கு மேலேயே தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிச்சிரும் போல அப்படின்னு இந்தி கூட்டணி இப்போ உச்சக்கட்ட சாக்கில் இருக்காங்க. இந்த ஒடிஷா அப்டேட்டை பார்த்துட்டு இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.